வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் வந்து கிடைச்சிருக்கு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தின் மூலியமாக பிளஸ்ஸா மைனஸா அப்படின்றத இந்த வீடியோல பார்த்துடலாம். naam tamizhar katchi ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆனா அவங்க தேர்தல் களத்துக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான். அப்பொழுது இரட்டை மெழுகுவர்த்தி சின்னமானது தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருந்தாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் தனித்து போட்டியிட்டு இருந்தாங்க, வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தாங்க. அப்பொழுது அவங்க பெற்ற வாக்கு சதவீதம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒன்றரை சதவீதம் வாக்குகளை வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. அப்பொழுது ஜெயலலிதா அம்மையாரும் கலைஞர் கருணாநிதியும் தேர்தல் களத்துல இருந்த டைம்ல naam tamizhar katchi தேர்தல் களத்துக்குள்ள வந்தாங்க. ஒரு ஒரு நல்ல வாக்கு சதவீதம் வாங்கல அப்படின்னாலும் கவனத்தை வந்து ஈர்த்திருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, seeman அவர்களுடைய பேச்சு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் seeman செய்த பிரச்சாரம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் வந்து வேட்பாளர் நிறுத்தியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வையை ஈர்த்திருந்தது naam tamizhar katchi. அதன் பிறகாக அவங்க சந்திச்ச பெரிய தேர்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருந்தாங்க. நான்கரை சதவீத வாக்குகளை வந்து naam tamizhar katchi வாங்கியிருந்தாங்க. முதல் தேர்தலில் பெற்ற வாக்குக்கும் ரெண்டாயிரத்தி தேர்தலில் பெற்ற வாக்குக்கும் அப்படின்றது கிட்டத்தட்ட அப்படியே மாறி இருந்தது. ஒன்றரை சதவீதத்துல இருந்து நாலரை சதவீத வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. சின்னம் மாத்தி ஃபர்ஸ்ட் போட்டியிட்டது இரட்டை மெழுகுவர்த்தி, ரெண்டாவது போட்டியிட்டது கரும்பு விவசாயி. அதன் பிறகாக இடைத்தேர்தலாம் சந்திக்கிறாங்க. முக்கியமாக அதன் பிறகு சந்திச்ச தேர்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல். அந்த தேர்தலையுமே வந்து கரும்பு விவசாய சின்னத்தை கேட்கறாங்க. ஆஹ் தேர்தல் ஆணையம் கரும்பு விவசாய சின்னத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்பொழுது அவங்க நல்லா தேர்தல் களத்துல பணியாற்றுறாங்க. seeman அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க, நல்ல ஒரு வரவேற்பு பெறுறாங்க. அதன் பிறகாக தேர்தல் முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழரை சதவீத வாக்குகளை naam tamizhar கட்சிக்கு பெற்றுக் கொடுக்குது. நாலரை சதவீத வாக்குகள் அப்படின்றதுல இருந்து அவங்க ஏழரை சதவீத வாக்குகளுக்கு போய் நிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சின்னமோ அதே சின்னம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும். ஸோ இருபத்தி நாலுலயுமே வந்து அதே சின்னம் இருந்தா இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு அதை naam tamizhar katchi கேட்கறாங்க, அந்த கரும்பு விவசாய சின்னத்தை. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை அப்படின்ற காரணத்தினால இந்த சின்னத்தை கேட்டு முன்கூட்டியே ஒருத்தவங்க விண்ணப்பிச்சுட்டாங்க, அதனால அவங்களுக்கு ஒதுக்க போறோம் இந்த சின்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொன்னாங்க. அப்படி என்னடா கட்சி அது அப்படின்னு எட்டி பார்த்தா எங்கடா எவனையுமே காணோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்படியான ஒரு கட்சிக்கு வந்து அந்த சின்னத்தை ஒதுக்கி இருந்தாங்க. ஓகே, naam tamizhar katchi என்னென்ன பண்ணி பார்த்தாங்க, ஆனா அந்த சின்னம் தர மாதிரி தெரியல. சரி, இவங்க ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு சின்னத்தை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சில ஆப்ஷன்ஸை கொடுத்துருந்தாங்க. அப்படி தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருந்த சின்னம் தான் மைக் சின்னம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மைக் சின்னத்துல naam tamizhar katchi போட்டிட்டு இருந்தாங்க. கரும்பு விவசாயி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மைக் சின்னம். சரி, வாக்குகள் குறையுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வாக்குகள் குறையல, வாக்குகள் வந்து ஏறி இருக்கு. எட்டரை சதவீத வாக்குகளை வந்து வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக naam tamizhar katchi இப்போ மாறி இருக்காங்க. இப்போ மாறின காரணத்தினால naam tamizhar கட்சிக்கு ஒரு நிலையான சின்னத்தை ஒதுக்க வேண்டிய கட்டாயம் தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில naam tamizhar கட்சியும் சில சஜஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி சின்னம்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க கொடுக்க, தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு கொஞ்சம் போக இப்படி இப்படின்னு கொஞ்சம் போயிட்டு இருந்தது. நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தலுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அவங்க கேட்ட சின்னம் கொடுக்கல, அவங்க மைக் சின்னத்தை தான் போட்டிட்டாங்க. ஸோ இப்பொழுது நிலையான சின்னம் ஒன்று ஒதுக்கணும் இல்லையா? அதனால தேர்தல் ஆணையம் naam tamizhar katchi கேட்ட சின்னம், அப்புறம் அவங்க சொன்ன சின்னம், அப்புறம் எல்லாம் ஒரு மாதிரி பேசி முடிவுக்கு வந்து இப்பொழுது விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. கரும்பு விவசாயி அப்படின்றதுல இருந்து இப்பொழுது விவசாயி பெரிய வித்தியாசம் படத்துல, அதாவது டிசைன்ல பேர்லயோ பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அதனால அவங்களுக்கு அது பெரிய மாற்றம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. கரும்பு விவசாயில இருந்து இப்போ விவசாயி பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அட்வான்டேஜ் தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தளவுல naam tamizhar katchi அப்படின்றது வந்து ஒரு ஐடியாலஜி சார்ந்த ஒரு கட்சி, seeman அவர்களை முன்னிறுத்தி முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால எந்த சின்னத்துல அவங்க போட்டியிட்டாலுமே தேடி கண்டுபிடிச்சி வாக்களிக்கிற வாக்காளர்கள் இங்க இருக்காங்க. என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட எண்பது சதவீத வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிற வாக்காளர்கள் இளைஞர்கள். அதனால அவங்களுக்கு நீங்க ஒரு சும்மா வாட்ஸ்அப்ல தட்டி விட்டா போதும், இதுதான் சின்னம் அப்படின்னு அவங்க தேடி கண்டுபிடிச்சி வாக்களிச்சிருவாங்க. ஆனா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அப்படியான வாக்காளர்கள் கிடையாது. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு சின்னத்தை தாண்டி அவங்களுடைய ஐடியாலஜி seeman அப்படின்றதான் அவங்களுக்கு முதன்மை. ஆனாலுமே ஒரே சின்னத்துல போட்டியிடும் பொழுது அது ஒரு கூடுதல் அட்வான்டேஜா பார்க்கப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக தேர்தல் காலத்துல ஒரு கட்சி ஒரே சின்னத்துல போட்டியிடும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதே அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் தான் அப்படின்றதுல நம்மளுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதை தாண்டி மற்ற கூட்டணிகள் பர்ஃபார்ம் பண்றது, seeman அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு தேர்தல் காலத்துல, அதெல்லாம் பொறுத்து வாக்குகள் கூடும் குறையும் அப்படின்றது வேற. ஆனா இந்த சின்னத்தினால எதனா மாற்றம் ஏற்படுமா, ஒரு ஒரு பூஸ்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தின் மூலியமாக ஒரு ஒரு ஹைப் இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்கு. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னம் வந்து கிடைச்சிருச்சு, விவசாய சின்னம். naam tamizhar katchi மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. naam tamizhar katchi இன்னும் எட்ட வேண்டிய தூரங்கள் நிறைய இருக்கு. தொடர்ச்சியாக naam tamizhar katchi நல்ல முறையில பயணிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.